அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் நம்முடைய திறமை என்ன எதிர்காலத்தில் எந்த தொழில் எந்த வேலை செய்தால் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் இவை அனைத்தும் நம்முடைய பிறந்த தேதி மாதம் வருடம் வைத்து சீன ஜோதிட முறையில் லூசோ கிரிட் என்று சொல்லக்கூடிய மெத்தட் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் நான் உங்கள் சினிவாசன் தமிழ்ச்செல்வி மணி வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும் அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் பிறந்த தேதியில் இந்த எண் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அது எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா இது நம்ம நாட்டு முறை கிடையாது சைனீஸில் லூசோ ஸ்கொயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணித அஸ்ட்ராலஜி முறையில் தான் நாம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை நல்லா பார்த்துக்குங்க கீழ் வரிசையில் வந்து எட்டு ஒன்று ஆறு அப்படின்னு இருக்குது நடுவரிசையில் மூணு ஐந்து ஏழு அப்படின்னு இருக்குது மேல் வரிசையில் நான்கு ஒன்பது ரெண்டு ஸோ இந்த ஒம்பது கட்டத்தில் இருக்கிற எண்களில் நம்மளுடைய பிறந்த தேதியை வைக்க போகிறோம் ஒவ்வொரு கட்டத்திலும் வரக்கூடிய எண்கள் வந்துச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் மாதிரி அதிர்ஷ்டம் மாதிரி திறமை கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த திறமையை வச்சு நம்ம வாழ்க்கையில் முன்னேறிட்டே இருக்கலாம் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இல்லைங்க நூறு சதவீதம் வந்து இது கரெக்டாக தான் இருக்குது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் இப்போ ஒரு உதாரணத்துக்கு இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அப்படின்னு ஒரு டேட் ஆஃப் பர்த் எடுத்திருக்கேன் இந்த மொத்த எண்ணையும் ஒற்றைப்படை ஒற்றைப்படைனா ஒன்று மூணு அஞ்சு சொல்லையில் சிங்கிள் டிஜிட் சிங்கிள் டிஜிட் வர மாதிரி நீங்கள் மாற்றணும் அப்படி மாத்தினீங்க அப்படின்னா அந்த எண் வந்து விதி எண் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க உங்களுடைய பிறந்த தேதி இருக்கு இல்லையா அது வந்து சிங்கிள் டிஜிட்டாக மாற்றுங்க அது வந்து உங்களுடைய பர்சனாலிட்டி நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இந்த இரண்டு எண்ணை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்கள் பிறந்த தேதி மாதம் வருடம் இது மூணு வகை எண் இருக்குது இல்லையா இது எல்லாமே இந்த கட்டத்தில் நம்ம ஃபில் பண்ண போகிறோம் எப்படி ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த லூசோ கோட்டில் கட்டம் ஆல்ரெடி நம்பர் இருக்குது இல்லையா அந்த இடத்துல உங்கள் எண்ணை வந்து கரெக்டாக நீங்கள் வைக்கணும் உதாரணத்துக்கு முத எண் வந்து இந்த இரண்டு இரண்டுன்றதை வந்து இந்த லூசோகோல் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா மேல் வரிசையில் கடைசி கட்டத்தில் இது வருது ஸோ அந்த இடத்துல இரண்டு அப்படின்னு நீங்கள் போடணும் அடுத்த எண் வந்து என்னுடைய நான்கு நான்கு வருது அது என்ன பண்ணணும் மேல் வரிசையில் முதல் கட்டத்தில் வருது அந்த இடத்துல நான்கு அப்படின்னு எழுதுங்க அடுத்த எண் வந்து ஒன்று அது எங்கே வருது கீழ் வரிசையில் நடுக்கட்டத்தில் வருது அந்த இடத்துல ஒன்றுன்னு போடுங்க பூஜ்ஜியம் என்ற ஒரு இதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டாம் அதை விட்டுடலாம் மீண்டும் வருடத்தில் முதல் எண் வந்து ஒன்றுன்னு வருத்தால் கீழ்வரிசையில் நடு கட்டத்தில் நீங்கள் வைக்கலாம் அடுத்து வந்து ஒன்பது இது எங்கே வருது மேல் வரிசையில் நடுக்கட்டத்தில் வருது அதை நீங்கள் அந்த இடத்துல போடலாம் எட்டு இரண்டு முறை எட்டு வருது கீழ் வரிசையில் முதல் கட்டத்தில் ரெண்டு எட்டு வருதால் அங்கே நான் பதிவு பண்ணிட்டேன் அடுத்து இரண்டு எண்கள் முதல் எண் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விதி எண் அதாவது உங்களுடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த் அதாவது மாதம் நாள் வருடம் இது அனைத்தையும் கூட்டினீங்களா சிங்கிள் டிஜிட்டாக வரும் அது வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே வரணும் ஆட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கடைசியாக சிங்கிள் டிஜிட்டாக வரும் அந்த எண்ணை வந்து விதி எண் சொல்லுவாங்க அந்த எண்ணையும் இந்த சூடோ கோட் கட்டத்தில் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா கீழ் வரிசையில் கடைசி கட்டத்தில் வருது அந்த இடத்துல ஆறுன்னு போட்டுட்டேன் அடுத்து உங்களுடைய பிறந்த தேதி இல்லையா அதையும் நீங்கள் ஆட் பண்ணினீங்கன்னா சிங்கிள் டிஜிட்டாக வரும் ஒருவேளை உங்கள் நம்பர் சிங்கிள் டிஜிட்டாகவே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம் டபுள் டிஜிட்டாக இருந்துச்சுன்னா இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணி சிங்கிள் டிஜிட்டாக மாற்றிக்க வேண்டியது தான் அதுவும் ஆட் பண்ணால் ஆறு தான் வருது ஸோ மேல் வரிசை கட்டங்கள் அனைத்தும் பூர்த்தி ஆகிடுச்சு கீழ் வரிசை கட்டங்கள் அனைத்தும் பூர்த்தி ஆகிடுச்சி ஸோ உங்கள் டேட்டா பார்த்து நீங்கள் இது போல் ஃபில்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் கட்டங்கள் வந்து எந்த வரிசையில் பூர்த்தி ஆகுதோ அதன் பிரகாரம் லூசோ கோடில் வந்து சில திறமைகள் சில தகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது எப்படின்னு இப்போ நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இப்போ இதில் இதை எப்படி அப் பண்ணுறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போ இந்த கட்டத்தில் முதல் வரிசை ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா மேல் வரிசை மட்டும் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க மென்டல் பிளெயின் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு வந்து ஷார்ப் மெமரி இருக்கும் அதே போல் ஷார்ப் பிரைன் இருக்கும் இன்டலெக்சுவல் குட் மென்டாலிட்டியாக இருப்பாங்க ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்க மூளை சம்பந்தமான ஒரு பணியில் ரொம்பவும் தலை சிறந்தவங்களாக இருப்பாங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க ரொம்ப ஆழமாக யோசிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் அவங்க வந்து பிரெயின் சம்மந்தமான ஒரு பிஸ்னஸில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப மேலும் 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 முன்னுக்கு வரும் அடுத்து வந்து பார்த்துங்கன்னா எமோஷ்னல் ப்ளேன்னு சொல்லுவாங்க இந்த வரிசையில் உங்களுடைய பிறந்த எண் அனைத்தும் பூர்த்தியாச்சு அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க ரொம்ப இறக்க உள்ளவங்களாக இருப்பாங்க ரொம்ப பாசமாக இருப்பாங்க ஆன்மீகத்திலும் அறிவியலும் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க நல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ளவங்களாம் இருப்பாங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் பேச்சு திறமை அளவுக்கு அதிகமாக இருக்கும் அவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது வாதத்திறமை அதிகமாக இருக்கும் ஸோ இவங்க வந்து எதுபோல் பிஸ்னஸில் இருக்காங்கன்னா வாதத்திறமை வச்சு இவங்க வாழ்க்கையில் முன்னேறலாம் ஒரு வக்கீலாவோ ஒரு ஆர்ஜியாவோ ஸோ இவங்க பேசுனா முன்னேறுவாங்க அப்படின்னா அந்த மாதிரி துறையில் இவங்க இருந்தாங்கன்னா இன்னும் மேலும் மேலும் முன்னேறலாம் அடுத்து ப்ராக்டிக்கல் பிளான் இந்த கீழ் வரிசையில் உங்களுடைய பிறந்த தேதியை நீங்கள் பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா குட் அப்சர்வர் எல்லாத்தையும் நல்லா கூர்ந்து கவனிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கும் உங்களுடைய எய்ம் குட் விஷின் உங்களுடைய திட்டம் உங்களுடைய அச்சீவ்மெண்ட் எல்லாமே ரொம்ப தொலைநோக்கு பார்வை ரொம்ப சிறந்ததாக இருக்கும் பல துறையில் நீங்கள் தலை சிறந்து விளங்குவீங்க உங்கள் லைஃப் ஆல்வேஸ் சக்ஸஸ்ஃபுல் சரி என் லைஃப்பில் ஃபெயிலியராக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாளில் நீங்கள் இன்னும் சக்ஸஸ்ஃபுல் பண்ண போகிறீங்க அப்படின்னு அர்த்தம் இதெல்லாம் சின்ன தோல்வி இன்னும் மிகப்பெரிய வெற்றி நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம் ஸோ இந்த கீழ் வரிசையில் உங்கள் கட்டங்கள் கட்டங்களில் உங்கள் எண்கள் பிறந்த எண்கள் அனைத்தும் பூர்த்தியாச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பீங்க நீங்கள் வாழ்க்கையில் மல்டி டேலண்ட்டாக இருக்கிறதால எந்த துறைக்கு போனாலும் உங்களுக்கு வெற்றி தான் இந்த துறைன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது எந்த துறைக்கு போனாலும் உங்களுக்கு வெற்றி தான் கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் இறங்கலாம் அடுத்தது தாட் பிளான் உங்களுக்கு வந்து நாலு மூணு எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த முதல் காலத்தில் உங்கள் பிறந்த தேதி அனைத்தும் பூர்த்தியாச்சு அப்படின்னா ரொம்பவும் ஷார்ப்பான பிரைன் இருக்கும் உங்களுடைய திங்கிங் வந்து ரொம்ப உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும் என்னதே உயர்வாக என்ன வேண்டும் அப்படின்வாங்களே உயர்ந்த திங்கிங் இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க சிறந்த ஒரு அரசியல்வாதியாக இருப்பீங்க யார்கிட்ட எப்படி பேசுன்ற ஒரு திறமை உங்ககிட்ட தான் இருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வளைந்து குடித்து வாழக்கூடிய ஒரு பக்குவம் உங்ககிட்ட இருக்கும் ஸோ இவங்க வந்து ஒரு சிறந்த அரசியல்வாதியாக இருப்பாங்க பொலிட்டிஷியன் அந்த துறைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறுவீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா வில் பிளான் இவங்களுக்கு வந்து சிறந்த பேச்சாற்றல் இருக்கும் அதே போல் ஸ்ட்ராங் வில்பவர் இருக்கும் தன்னுடைய மனதோடு எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை இருக்கும் மென்டல் ஸ்டேபிள் இவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வந்து வலிமையானதாக இருக்கும் அதாவது அப் அண்ட் டவுனாக இருக்காது ஃபிக்ஸபிளாக இருக்காது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ரொம்பவும் காதல் வயப்பட்டவர்களாக இருப்பார்கள் இவங்க வாழ்க்கையில் ஆல்வேஸ் சக்ஸஸாக இருப்பாங்க ரொம்பவும் மிகப்பெரிய செலிப்ரிட்டியாக இருப்பாங்க வாழ்க்கையில் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இவங்க தான் முதன்மையாக இருப்பாங்க சினி ஃபீல்டாக இருந்தால் இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஓகேங்க பிஸ்னஸ் தான் இவங்க தான் ஃபஸ்ட் ஸோ எந்த ஃபீல்டாக இருந்தாலும் இவங்க தான் ஃபஸ்ட்டாக இருப்பாங்க பொலிட்டிஷியனாக இருந்தாலும் இவங்க தான் ஃபஸ்ட் ஸோ எல்லா துறையிலும் இவங்க முன்னாடி வந்தாங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டாக இருப்பாங்க இவங்க வந்து ஆல்வேஸ் ஃபேமஸ் நடுவரிசை முதல் நடுக்காலம் நடுக்காலம் ஃபில்லாகிருந்துச்சு அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிலையை அடைவாங்க ஆக்ஷன் பிளான் சொல்லக்கூடிய மூன்றாவது காலம் ஃபில் ஆகிருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து உடம்பு அளவில் உடல் அளவில் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க ரொம்ப பலசாலியாக இருப்பாங்க அதே போல் இவங்க எந்த ஒரு முடிவெடுத்தாலும் வேகமாக எடுப்பாங்க தயங்கிட்டு இருக்க மாட்டாங்க மனசில் ஒன்று நினச்சிட்டு வெளியே ஒன்று பேச மாட்டாங்க டக் டக் டக்குன்னு முடிவெடுப்பாங்க ரொம்ப ஸ்ட்ராங் இவங்களுடைய செயல்பாடு வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ ஆவரேஜான லைஃப் இவங்களுக்கு அமையும் சக்ஸஸ் பிளான் ஒன் ஸோ இந்த ஆங்கிளில் வந்து உங்கள் நம்பர் பிறந்த தேதி வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா வெரி குட் லக்கி நீங்கள் தான் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் பர்சன் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஆல்வேஸ் சக்ஸஸ் நீங்கள் எந்த ஃபீல்டில் நினைக்கிறீங்களோ அந்த துறையில் நீங்கள் தாங்க நம்பர் ஒன் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பாக முதலமைச்சர் ஆகிடுவீங்க இந்த வரிசையில் உங்கள் பிறந்த தேதி பதிவாயிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்களா அந்த உலகத்தையே ஆளும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாக மாறுவீங்க பல நாட்டுக்கு பல கிரகங்களுக்கே செல்லுங்கள் நினைக்கிறீங்களா அந்த அளவுக்கு வலிமையான ஒரு விமானத்தையும் கண்டுபிடிப்பீங்க ஏர்கிராஃப்டையும் கண்டுபிடிச்சி போவீங்க ஸோ இந்த வரிசையில் நீங்கள் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் டேட்டா பர்த் யூ ஆர் தி மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பர்சன் அண்ட் யூ வில் அச்சீவ் திஸ் ஃபில் உங்களுக்கு தனித்திறமை அதிகம் இந்த ரெட்டாங்கிளில் இந்த ஆங்கிளில் உங்கள் டேட்டா பர்த் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பர்சன் வந்து பிஸ்னஸில் ஒரு மிகப்பெரிய கிங்காக இருப்பாங்க பிஸ்னஸ் மேக்னெட் பிஸ்னஸ் கிங் வர்த்தக ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க வந்து எந்த ஒரு துறையில் பிஸ்னஸில் இறங்கினாங்களோ அந்த பிஸ்னஸில் இவங்க மிகப்பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணதுக்குரிய வாய்ப்பு ரொம்ப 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 அதிகம் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் லூசோ கிரீட் மெத்தட் மூலம் உங்களுடைய திறமை என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அதன் மூலம் உங்களுடைய கரியரை எதில் செட் பண்ணலாம் அப்படின்னு ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும் நீங்கள் எந்த பிளேனில் வந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்மளுடைய டி தமிழ் டெக்னாலஜி இன்டர் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்